Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
நிரஞ்சன், இன்னைக்கு கரூர் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் மாற்றி இருக்குது. இந்த வழக்குல எத்தனை பேர் மொத்தம் பெட்டிஷன், CBI வழக்கை நேரடியாக தவெகவினர் கோரியிருந்தார்களா?
இல்ல, இப்போ இந்த வந்து நம்ம நீங்க சொன்ன வார்த்தையில இருந்தே ரெண்டு மூணு திருத்தங்களை மட்டும் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய கன்ஃபியூஷன் உருவாக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு ஃபைனல் ஜட்மெண்ட், இறுதி தீர்ப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இறுதி தீர்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு இறுதி தீர்ப்பு அப்படின்னா அந்த கேசாத்தோட முடிச்சு வச்சிருவாங்க, டிஸ்போஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்படியே அவங்க நீதிபதிகள் டிஸ்போஸ் எதுவும் பண்ணல, பெட்டிஷனை பெண்டிங்ல வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு இல்ல இடைக்கால உத்தரவு, நம்ம அதை எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். ஆனா கொடுத்திருக்க உத்தரவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது தாவேக்காவினருக்கும் குறிப்பா vijay அவர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான விஷயமா இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுல மிக முக்கியமானது CBI விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு. தவெக இதை டைரக்டா CBI விசாரணைக்கு வேணும், உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைச்சு இப்படியான கண்காணிப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்னு டைரக்டா கேட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அவங்களோட மெயின் பெட்டிஷன், மெயின் பிரேயர் வந்து ரெண்டு மிக முக்கியமான விஷயம். ஒண்ணு, சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை வந்து விஜய்க்கு எகென்ஸ்டாகவும் தவெகவுக்கு எதிராகவும் இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் சம்பந்தமா விமர்சனங்கள் முன் வச்சிருந்தாங்க. நம்ம பார்த்திருப்போம், திமுக காரவங்க எல்லாருமே அதைத்தான் பெரிய அளவுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்ன விஷயம், ஒரு கட்சி தலைவரா அவர் நடந்துக்கல, அந்த இடத்த விட்டு அவர் வந்து வெளியே ஓடி போயிட்டாரு, ஒரு கட்டமைப்பு இல்லாம இந்த கட்சி இருக்கிறாங்க, லேட்டா ஏன் வந்தாரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் முன் வச்சிருந்தாங்க. அது ஒரு பெரிய நெருடலையும் ஒரு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தையும் தவெகவுக்கும் விஜய்க்கும் ஏற்படுத்தி இருந்தது. அந்த தகவல்கள், அந்த கருத்துக்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல அவங்க பெட்டிஷன்ல மெயின் பிரேயர் முன் வச்சிருந்தாங்க. அடுத்ததா சென்னை ஹைகோர்ட், நம்ம சென்னையில இருக்குல்ல மெயின் பிரான்ச், அங்க வந்து ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருந்தாங்க, எஸ்ஐடி அமைச்சிருந்தாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சிருந்தாங்க. அந்த டீமுக்கு எகெயின்ஸ்டா கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாடு அதிகாரிகள் இருக்கக்கூடிய அந்த குழுவால உண்மையை வெளிக்கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு காவல்துறையினருடைய விசாரணை இல்லாமல் வேறு ஒரு விசாரணை, வேற என்ன விசாரணை இருக்க போகும்? அப்கோர்ஸ் CBI தான் அவங்க கேட்பாங்க. ஸோ அதைத்தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு டைரக்டா சொல்லலைன்னா கூட அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. ஏன் அவங்க டைரக்டா சொல்லலைன்னா, மற்ற மனுதாரர்கள்லாம் இருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட ஐந்து மனுக்கள். ஃபர்ஸ்ட் வந்து தமிழக வெற்றி கழகம் அவங்களோட தான் ஃபர்ஸ்ட் பெட்டிஷன். ரெண்டாவது பன்னீர்செல்வம் பச்சை முத்து அப்படின்னு அந்த உயிரிழந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து போட்டிருந்தது. அடுத்து எஸ் பிரபாகர், செல்வராஜ், அடுத்து ஜி எஸ் மணி. ஜி எஸ் மணின்றவர் வந்து பாஜகவுடைய வழக்கறிஞர். நல்லா நினைவு இருக்கு எனக்கு, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேஸ் போட்ட ஜி எஸ் மணி அவர்கள் தான் இந்த கேஸ்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாரு, CBI விசாரணை கேட்டு. இதுல என்ன ட்விஸ்ட் நடந்துருச்சுன்னா, இதுல அந்த செல்வராஜ் அப்படின்றவரும் பன்னீர்செல்வம் பச்சைமுத்து அப்படின்றவரும் எங்க நாங்க இந்த கேஸே ஃபைல் பண்ணவே இல்லை, நாங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது, எங்களுக்கு தெரியாம வேற யாரோ பேர்ல வந்து இதை ஃபைல் பண்ணிட்டாங்க, நாங்க சிபிஐ விசாரணையும் கேட்கல, உச்ச நீதிமன்றத்துக்கும் வரல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தரப்புல ஆஜராகி இந்த மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி இதுல சதி இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட் நாங்க அதை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த விசாரணையில வரும். சோ இப்ப பேக் டு நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு என்னன்னா, இப்ப சிபிஐ விசாரணையை அவங்க கேட்டிருந்தாங்க vijay தரப்பு, பட் மறைமுகமா கேட்டிருந்தாங்க, கிடைச்சிருக்கு. கிடைச்சதோடு மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் மானிட்டர் பண்ணணும். ஏன்னா இந்த கேஸ ரொம்ப சென்சிட்டிவான கேஸா உச்ச நீதிமன்றம் அணுகுறாங்க. என்னன்னா வெறும் உயிரிழப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா மட்டும் இல்லாம பொலிட்டிக்கல் பேட்டிலா இதை வந்து எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. அப்கோர்ஸ் எல்லா கட்சியுமே இதுலதான் இன்வால்வ் ஆயிருக்காங்க. நான் ஒரு ரெண்டு மூணு நாளா டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். பாக்குற இடத்துல எல்லாம், நான் சொல்றது நார்த் இந்தியால பாக்குற இடத்துல எல்லாருக்குமே இந்த தகவல்கள் தெரிஞ்சிருக்கு. இப்படி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துட்டாங்க. ஒரு டைரக்டா vijayன்னு நிறைய பேருக்கு தெரியலனா கூட இப்படி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் ஒரு ஒரு நடிகர் தொடங்க தொடங்கின கட்சியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஆளும் dmk கவர்மெண்ட் தான் வந்து இதுக்கு காரணமா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்ம். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, நார்த் இந்தியால ஒரு பேசு பொருளா நார்மல் வெகுஜனங்கள்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் வந்து சென்சிட்டிவான விஷயமா இருக்குன்னா அப்ப சுப்ரீம் கோர்ட் இதை எவ்வளவு தூரம் சென்சிட்டிவா அணுகுவாங்க. சோ அப்ப அதனாலதான் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அவங்க தமிழ்நாடு போலீஸையும் நம்பல, சென்னை ஹைகோர்ட் அமைச்ச எஸ்ஐடியும் அவங்க நம்பல, சிபிஐயும் அவங்க நம்பல. அதனாலதான் அவங்க நம்புறத அவங்களே நம்புறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி தலைமையில கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கமிட்டியில ரெண்டு அதிகாரிகளும் இருப்பாங்க. அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த அதிகாரிகள் தமிழ்நாடு கேடரா இருக்கலாம், அதாவது தமிழ்நாடு அதிகாரியா இருக்கலாம். இப்ப பல்விந்தர் சிங் அந்த பல்லு புடுங்கின ஆபீசர் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அவர்ல தமிழ்நாடு கேடர்ல தான் வருவாரு. ஆனா தமிழ்நாட்டுல பூர்வீகமா கொண்ட, தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்த அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு பொன்மாணிக்கவேல்லாம் தமிழ்நாட்டுல பூர்வீகமா, நான் சொல்றது இதெல்லாம் உதாரணத்துக்காக தான் சொல்றேன், பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேர்களை மென்ஷன் பண்றது நானு.
புரியணும்.
அப்படி தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்த அதிகாரிகள் வந்து அந்த குழுவுல இருக்கக்கூடாது. உங்களுக்கு புரியுதுங்களா? அது எவ்வளவு தூரம் ரொம்ப நுணுக்கமா அவங்க கவனிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. சோ அதனால இதுல தமிழ்நாடு அரசுடைய தலையீடு முழுமையா இல்லாத அளவுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றதுனால அப்கோர்ஸ் இதைத்தான் தவெகவும் vijayயும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த வகையில அவங்களுக்கு இது ஒரு சக்சஸ் ஆனதா ஒரு உத்தரவா நம்ம பார்க்கலாம்.
தவெக திமுக அரசியல் களத்துல தமிழ்நாட்டுல எப்படி இருக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீதிமன்றத்துல இந்த ஆர்குமெண்ட் சைடு வைக்கும் போது இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இடையே இப்படி ஒரு காரசாரமான விவாதம்லாம் இருந்ததா?
உம் காரசாரம்னா வந்து அது எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஒரு வார் பேட்டில் இருந்த மாதிரிதான் இருந்தாங்க. பயங்கர பரபரப்பு, பயங்கர பதட்டம், ஒருத்தர் ஒருத்தர் கடுமையா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீதிபதிகளே சொன்னாங்க, உங்களுடைய பொலிட்டிக்கல் வார் எல்லாம் வந்து நீங்க போய் ஃபீல்டுல வச்சுக்கோங்க, கோர்ட்ல வந்து அதெல்லாம் பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு வளர்ந்து வர கட்சி அப்படின்றதுனால ஆளும் திமுக அரசு வந்து எங்களை வந்து இது பண்ண பாக்குறாங்க, எங்க மேலேயே முழுக்க முழுக்க குற்றம் சாட்டுற பாக்குறாங்கன்னு டிவிக்கு ஒரு பக்கம் சொல்றாங்க. அரசு என்ன சொல்றாங்கன்னா, இவர் லேட்டா வந்தாரு, பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் இவர் சாயந்தரம் வந்தாரு, வேணும்னே கூட்டம் சேரணும் அப்படின்றதுக்காக வந்தாரு அப்படின்னு. சோ அந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா, நமக்கு தெரியும் ஏன் வந்து vijay அந்த கரூர் நடந்த ஒரு சம்பவம் நடந்தோன்னா அங்க போகல, ஏன் வந்து அவர் சென்னை போயிட்டாரு அப்படின்றது அவர் மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள்ல முக்கியமானது. அதுல சுப்ரீம் கோர்ட்ல தாவேக்கு என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறை தான் என்ன உடனடியா போக சொன்னாங்க, யாரா விஜயை போக சொன்னாங்க, இந்த இடத்த விட்டு நீங்க இம்மீடியட்டா போயிருங்க, இல்லாட்டி பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு. இதுல என்ன ஒரு ஒரு பியூட்டி என்னன்னா, இதுல vijay வந்து எந்த வகையிலும் ரெஸ்பாண்டன்ட் கிடையாது, அதாவது மனுதாரரா அவர் எங்கேயுமே கிடையாது, எதிர்மனுதாரராகவும் கிடையாது. ஆனா அவரை சுத்தி தான் இந்த கேஸ் மொத்தமும் நடந்துச்சு. கேஸ் நடந்தப்போ தவெக தலைவர் vijay அந்த இடத்துக்கு சரியான டைமுக்கு போனாரா, அவர் வெளியே போனாரா, ஏன் போய் மக்களை பார்க்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டே இருந்துச்சு. சோ அதனாலதான் இதை ஒரு இன்ட்ரீம் ஆர்டரா தான் நம்ம பார்க்கணும். இனி அடுத்தடுத்த விசாரணைகள் வரும் பொழுதுதான் நீதிபதிகள் கடைசியா உத்தரவு முடிக்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுல நிறைய விஷயங்கள் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், அதற்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த ஆணையம் வந்து எங்ககிட்ட கொடுக்கட்டும், அறிக்கை கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் நாங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் இதை வந்து ரொம்ப தீர்க்கமா ரொம்ப ஆழமா இதை வந்து அணுகுறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
இந்த விசாரணை ஆணையத்துக்கு என்கொயரிக்கு இப்போ சிபிஐக்கு போட்டிருக்கிறது, இந்த மானிட்டரிங் பண்ற குழு, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு டைம் ஃப்ரேம் மாதிரி ஏதாவது நீதிமன்றம் சொல்லியிருக்கா?
ஆஹ் இது இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி எதுவுமே கொடுக்கல. ஏன்னா இது ஒரு பெரிய லாங் ஹியரிங்கா போகும், அவசர அவசரமா எதுவுமே பண்ணிட முடியாது. ஏன்னா இதுக்கு அரசியல் சதி இருக்குன்னு ஒரு ஒரு கோணம் இருக்கு, vijay வேணும்னே தாமதமா வந்தாரான்ற ஒரு கோணம் இருக்கு, எலெக்ஷன் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்கோர்ஸ் vijay வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டார் அப்படின்றப்போ அவரை விசாரிக்கிறதுக்கான அந்த வழிகள்லாம் வந்து ரொம்ப டீட்டெயில்டா போகும், அதனால அப்படி சொல்லலை. ஆனா இந்த விசாரணை கமிட்டி இருக்காங்களே, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான கமிட்டி, அந்த கமிட்டி கிட்ட CBI எவ்ரி மந்த் ஒவ்வொரு மாசமும் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லணும். எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இதுல வந்து வெறும் CBI மட்டும் தான் விசாரணை நடத்தும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதுதான் கிடையாது. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில இருக்கக்கூடிய அந்த குழுவும் விசாரணை நடத்துவாங்க. They also shall be enquiry on into the stampede விஷயத்துல. அவங்களுக்கு ஒருவேளை உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து ஏதாவது உத்தரவு வருது, ஃபார் the example அவங்க யாரையாவது சம்மன் பண்ணணும், இல்ல அவங்க வந்து ஒரு எவிடன்ஸை கலெக்ட் பண்றாங்க, அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டை எப்ப வேணாலும் நாடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுல தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வகையில ஒரு பாசிட்டிவ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, நமக்கு தெரியும் சிஎம் வந்து ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாரு. அந்த கமிட்டியை பத்தி சுப்ரீம் கோர்ட் இந்த ஆர்டர்ல எதுவுமே விமர்சிச்சு சொல்லல. சோ அவங்க சொன்னது எஸ்ஐடி பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கு பதிலா CBI வந்து இப்ப மாத்தி இருக்கிறாங்க. இப்போ அருணா ஜெகதீசன் கமிட்டி அவங்க விசாரிக்கக்கூடிய விசாரணை தகவல்களையும் தேவைப்பட்டா அவங்க வந்து உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கக்கூடிய இந்த கமிட்டி கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம், CBI கிட்டையும் அவங்க தேவைப்பட்டா கொடுக்கலாம். சோ இப்போ இதுல வந்து CBI விசாரிக்க போறாங்க, உச்ச நீதிமன்றம் தொடர்ச்சியா விசாரிக்க போறாங்க, அருணா ஜெகதீசன் தலைமையிலான குழு ஒரு பக்கம் அவங்களுடைய விசாரணை நடந்திருக்கும், இது போக விசாரணை ஆணையமும் தொடர்ச்சியா அவங்க வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்க போறாங்க. சோ இது ஒரு ஒரு நான்கு முனையிலையும் இந்த விசாரணை அப்படின்றது நடக்க போகுது. அதனால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நீங்க வந்து அந்த விசாரணை எப்படி போகுது அப்படின்றத ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கு. நிறைய ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு பெட்டிஷனருக்கு தெரியாமையே சுப்ரீம் கோர்ட்ல வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ண முடியுமா? என்னன்னா இன்னைக்கு அந்த அந்த குழந்தையோட அம்மா வந்து இன்னைக்கு வீடியோ கான்பரன்சிங்ல அப்பியர் ஆயிருந்தாங்க.
இந்த விஷயத்துலதான் ரெண்டு மனுதாரர் தங்களுக்கு தெரியாமலே இந்த வழக்கு போட்டிருக்காங்க, நாங்க அதுல இன்வால்வ் இல்ல அப்படின்றது பேட்டியில கொடுக்குறாங்க.
இன்வால்வ்
உச்ச நீதிமன்றத்திலும் காணொலி மூலியமாக நீதிபதிகளிடம் தெரிவித்திருக்காங்க.
அவங்க எதுவும் சொல்லல, பட் ஆனா அவங்க அப்பியர் ஆயிருந்தாங்க. ஒருவேளை நீதிபதி கேட்டாருன்னா சொல்லணும் அப்படின்றதுக்காக அவங்க ரெடியா இருந்தாங்க, ஸ்டாண்ட் பைல இருந்தாங்க.
ஆனா நீதிபதிகள் முன்னாடி பேசல. இது
முன்னாடி சொன்னது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் சொன்னாங்க. சொன்னது வந்து அபிஷேக் மனு சிங்வி தான் சொன்னாரு. அவங்க வந்து ஸ்டாண்ட் பைல இருந்தாங்க.
ம்.
அவர் அப்போ அபிஷேக் மனு சிங்வி என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு சந்தேகம் வந்தா இரண்டு பேருமே வீடியோ கான்பரன்சிங்ல இணைஞ்சிருக்கிறாங்க, நீங்க அவங்க கிட்டயே கூட கேட்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
பட் ஜட்ஜஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை வந்து ஒரு ஃபைனல் ஆர்டரா நினைக்காதீங்க, இது நம்ம நிறைய விசாரிக்க வேண்டியதா இருக்கு, அடுத்தடுத்து விசாரிப்போம், இது சம்பந்தமா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும்னா ஃபைல் பண்ணுங்க, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து இப்ப என்னன்னா, வில்சன் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில ஒரு வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமானது. இப்ப அந்த இரண்டு பேர் முறைகேடா அவங்களுக்கு தெரியாம சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்றது உச்சநீதிமன்றம் கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னா, இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்காங்களா CBI உத்தரவோ இல்ல இந்த நீதிபதி தலைமையில் அமைக்க அந்த உத்தரவையை கூட மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃப்ராடன் பண்ணி வந்திருக்கிறாங்க. அப்கோர்ஸ் அது ஃப்ராடு தான் அது. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியாம உங்க பேர்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்கன்னா அது அல்டிமேட் ஃப்ராட் அது. சோ அப்ப அதை வந்து உச்சநீதிமன்றம் அப்படிலாம் வந்து சாதாரணமாலாம் எடுத்துட்டு போக மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அதுக்குள்ள போக வேண்டாம் அப்படின்ற வேணா தவிர்த்திருக்கலாம். அடுத்த விசாரணைக்கு வரும் பொழுது இதை தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப பெருசா எடுத்துட்டு போறதுக்கு தயாராகிறாங்க. ஏன்னா அந்த பெண்மணி இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு காலையில ஒரு ஒன்பது ஒன்பதரை மணி போல அந்த குழந்தையோட தாயார் வந்து பேட்டி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் நான் டிவியில பார்த்தேன். ஒரு மணி நேரத்துல அவங்க வீடியோ கான்பரன்சிங்ல அப்பியர் ஆயிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. கவர்மெண்ட் இந்த விஷயத்த ரொம்ப கீனா தான் அணுகிட்டு இருக்கிறாங்க.
ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்கள் சந்திப்பு அங்க டெல்லியில பாத்துட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு கட்டத்துல செய்தியாளர்கிட்ட இருங்க பேச விடுங்க, பதினைந்து நாட்களாக நாங்க பேசல, நான் பேசுறேன், உங்களுக்கு என்ன அவசரம்லாம் கேட்டாரு.
ம்
என்ன செய்தியாளர் தரப்புல இருந்து அப்படி அவரை டென்ஷன் படுத்துற மாதிரியான கொஸ்டின் எதுவும் இருந்ததா, இல்ல அவரு நார்மலா பேசுவதற்கு இடையூறு செய்ததுனால அப்படி ஒரு கோபத்தை வெளிப்படுத்தினாரா?
இல்ல, டெல்லியில நானும் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல இருக்கிறோம். இங்க ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஸ்டிக் டு the topic. ஏன்னா சென்னையில மத்த இடங்கள் எல்லாம் வந்து அவங்க பொலிட்டிக்கல் ரீதியாக நிறைய பேசல. இங்க வந்து ஸ்டிக் டு the இதுதான். அவருக்கு என்னன்னா அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ஆக்சுவலா இன்னைக்கு அவங்க ரெண்டு மைண்ட்ல இருந்தாங்க. ஒண்ணு எகெயின்ஸ்டான தீர்ப்பு வந்துச்சு, சென்னை ஹைகோர்ட் சொன்னது சரிதான் அப்படின்ட்டாங்கன்னா எப்பவும் போல பேசாம இருக்கிறத கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு. இன்னைக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரியே CBI விசாரணை வந்துருச்சு அப்படின்றதுனால அவங்க கொஞ்சம் ஓவர் ஜாய்ஸ் ஆயிட்டாங்க. கரெக்டா ஒரு அந்த ஜட்மெண்ட் வந்தோடனே எனக்கு ஒரு போன் வந்துச்சு, இந்த மாதிரி அவர் வந்துகிட்டு இருக்கிறாரு, பேட்டி எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகுங்க அப்படின்னு. பொதுவா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. சோ அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டணும், பாருங்க எங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ் கிடைச்சிருச்சு. ஏன்னா இது வரைக்கும் கோர்ட்லயும் சரி, பொலிட்டிக்கல் லைன்லயும் சரி, எல்லா இடத்துலயும் தாவேக்காவும் சரி, ஆதவ் அர்ஜுனாவும் சரி, விஜயும் சரி, எல்லாம் அடி வாங்கிட்டே தான் இருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ், அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு இதா இருக்குன்றாங்கனால அவங்க ரொம்ப ஓவர் என்தூசியாட்டிக்ல இருந்தா, ஒரு மூட்ல இருந்தாருன்னு கூட வச்சுக்கலாமே. சோ அதனால அவர் என்னன்னா அவர் தரப்பு சொல்லணும், நம்ம கிராஸ் கொஸ்டின் கேட்க விடாம நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சாரு. பட் அப்கோர்ஸ் ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா வந்து நம்ம கிராஸ் கொஸ்டின்ஸ் கேட்கணும். ஏன் வந்து நீங்க நீங்க CBI கேட்டீங்களா, நீங்க கேட்ட மாதிரியே தான் நீங்க CBI கேட்டீங்களா, CBI விசாரிச்சா உங்களை தானே விசாரிக்க, எஸ்ஐடி விசாரிச்சாலும் உங்களை தான் விசாரிக்க போறாங்க, CBI விசாரிச்சாலும் உங்களை தான் விசாரிக்க போறாங்க, இதுல என்ன உங்களுக்கு பெரிய சக்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கறப்பதான் அவர் வந்து இத முழுக்க முழுக்க இல்ல இல்ல நாங்க கேட்டது எங்களுக்கு கிடைச்சிச்சு, எங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூலயே பிரஸ் மீட்டை கொண்டு போகணும்னு நினைச்சாரு. ஸோ அப்ப அதுல வந்து சின்ன சின்னது, பட் அது ஒரு பெரிய இது இல்ல. பட் அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க நல்ல ஒரு பயங்கர ஹாப்பி மூட்ல இருக்காங்க இந்த இதனால. கோர்ஸ் அவங்களுக்கு வருத்தம் இருக்குது, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததெல்லாம் அந்த இதெல்லாம் இருக்கு. பட் இப்படி ஒரு CBI விசாரணை அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்றதுனால சரி இனி கொஞ்சம் நம்ம அட்டாக் பண்றதுக்கு இவங்களுக்கும் ஒரு பதிலுக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கு பாருங்க, நீங்க தமிழ்நாடு காவல்துறையை வந்து நம்பாம தான் CBI விசாரணைக்கு மாத்தி இருக்கிறாங்க அப்படின்னா பாத்துக்கோங்க, நீங்க வந்து சரியா நடந்துக்கல, நீங்க உங்க காவல்துறையினரெல்லாம் வந்து காப்பாத்த பாத்தீங்க, இனி CBI கிட்ட நீங்க தான் மாட்ட போறீங்க, சரியா ஏற்பாடெல்லாம் பண்ணல, காவல்துறையினர் சரியா போடல, உங்க ஆட்கள் தான் உங்க அதிகாரிகள், நீங்க தான் அரசு தான் மாட்ட போறீங்க, சிஎம் வரைக்கும் விசாரிப்பாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆனா அவர் கொஞ்சம் கோர்ட்டை விமர்சிக்கிற மாதிரிலாம் கொஞ்சம் பேசிட்டாரோ, கோர்ட் லீவு கிடைச்சதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் தான் காரணம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொன்னதெல்லாம் அதெல்லாம் ஏற்புடையதெல்லாம். அதான் அவங்க ரொம்ப அந்த ஒரு மாதிரி ஜாய் மூட்ல இருந்தாங்கன்றதுனால அவங்களுக்கு நிதானம் இல்லாம கொஞ்சம் நிறைய பேசினாங்க.
CBI என்கொயரியை மானிட்டர் பண்றதுக்கு இப்ப நீங்க சொல்றீங்க, அதுல இன்னொரு கூடுதல் தகவலா அந்த கமிட்டியும் அதை விசாரணை பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இப்ப இந்த உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவரை பத்தி ஒரு பேக்ரவுண்ட் சொல்லுங்களேன்.
எஸ், இல்ல அஜய் ரஸ்தோகியை பொறுத்த வரைக்கும் செகண்டரி ஜட்ஜா தான் இருந்திருக்கிறாங்க. இதுல என்ன விஷயம்னா அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கிறாங்க அஜய் ரஸ்தோகி கிட்ட நீதிபதிகள், இந்த மாதிரி நாங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண போறோம், நீங்க வர்றதுக்கு ரெடியா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பொதுவா ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வந்து கிரைம் சம்பந்தப்பட்டது, பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்டது வந்து பெருசா அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க வந்து ஏன்னா அவங்களுக்கு அப்கோர்ஸ் இது ரொம்ப வேலை பளு நிறைய இருக்கும், இது நிறைய அவங்களுக்கு திருப்பி திருப்பி இதுலயே இருக்கும், விரும்ப மாட்டாங்க. பட் ஆனா அவரு கேட்ட உடனே ஒத்துக்கிட்டாரு. சோ அதுதான் ரொம்ப விஷயம். சோ அப்போ ஓய்வு பெற்ற நீதிபதியும் வந்து ஒரு மாதிரி இந்த விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவா அவரும் பாக்குறாரு. இந்த மாதிரி CBI விசாரணையை கண்காணிக்கக்கூடிய என்னன்னா இடி நிறைய தவறு பண்ண விஷயங்கள் எல்லாத்துலயுமே அஜய் ரஸ்தோகி பெஞ்ச் வந்து நிறைய இது பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் மினிட், நான் நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஆக்சுவலா அஜய் ரஸ்தோகி தமிழ்நாடு ரிலேட்டட் கேஸையே வந்து அவர் நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு. குறிப்பா மக்கள் நல பணியாளர்கள் கேஸ் உங்களுக்கு தெரியும். கலைஞர் கொண்டு வருவாரு, ஜெயலலிதா அவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்கள் நல பணியாளர்கள் அந்த இதையே நீக்கிடுவாங்க. அதுல ஃபைனலா வந்து அந்த மக்கள் நல பணியாளர்கள் விஷயத்துல ஒரு ஜட்மெண்ட் கொடுத்ததுல ரொம்ப நாள் அவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அந்த கேஸ் அவர் விசாரிச்சு அவரு தான் ஜட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ தமிழ்நாடு சம்பந்தமான விஷயங்கள் கோர் ஐடியாஸ் தெரியும். ரெண்டாவது kanimozhi அவர்களுடைய, இப்போ எம்பியா இருக்காங்கல்ல, kanimozhi அவர்களுடைய எலெக்ஷன் கேஸ் வந்து தூத்துக்குடி கேஸை வந்து அவரு ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. பொலிட்டிக்கல் கேஸ் நிறைய பண்ணியிருக்காரு. நமக்கு தெரியும் பில்கிஸ் பானு, குஜராத்ல அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பில்கிஸ் பானு கேஸையும் அவர் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி மகாராஷ்டிரால அனில் தேஷ்முக்னு ஒரு ஃபார்மர் மினிஸ்டர், அவருடைய பெயில் சம்பந்தமான கேஸுகள்லாம் பண்ணியிருக்கிறாரு. மேரிட்டல் ரேப், அதாவது மனைவிய கணவன் வந்து அவங்களோட விருப்பத்துக்கு இல்லாம பாலியல் வன்கொடுமை செய்யறது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஒரு மாதிரி முக்கியமான பொலிட்டிக்கல் கேஸையும் அவர் நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ரொம்ப சென்சிட்டிவான கேஸ்களாமும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. பஞ்சாப்ல வந்து சித்து மூசவாலான்னு ஒரு சிங்கர், அவர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க பஞ்சாப்ல. அது இப்ப எப்படி இந்த கரூர் விஷயம் தமிழ்நாடு மொத்தமா பத்தி எரியுதோ, சித்து மூசவாலாவுடைய அந்த டெத் விஷயம் வந்து பஞ்சாப்ல ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி பயங்கர பிரச்சனை. ஸோ அந்த கேஸ் எல்லாமும் இவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ அதனாலதான் ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர்ஸ் நான் சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான, பொலிட்டிக்கலா சென்சிட்டிவா இருக்கக்கூடிய, பப்ளிக் அஃபேர்ஸ்ல சென்சிட்டிவா இருக்கக்கூடிய கேஸ். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான கேசுகள் எல்லாத்தையுமே அவர் பார்த்திருக்காரு. டெல்லியில ஆம் ஆத்மி கவுன்சிலர்களுடைய பெயில் கேஸ், அவங்களுடைய கிரிமினல் கேஸ், இது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ பொலிட்டிக்கல் கேசஸ் நிறைய அவர் ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதுனால சுப்ரீம் கோர்ட் அஜய் ரஸ்தோகிய ஜஸ்டிஸை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுல சுப்ரீம் கோர்ட் சொன்ன வார்த்தை எங்கள்ல ஒருத்தர், ஹீஸ் ஃப்ரம் அஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால நமக்கு புரிஞ்சுக்கலாம் அவரோட ஸ்ட்ரென்த் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி முன்னாள் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியுடைய அந்த டெண்டர் முறைகேடு சம்பந்தமான வழக்கையும் இவர் தலைமையிலான அமர்வு வந்து கையாண்டிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு ரிலேட்டட் கேசஸே வந்து இவர் நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதுலயும் பொலிட்டிக்கலா சென்சிட்டிவா இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணியிருக்காருன்றதுனால இவருடைய பேக்ரவுண்ட் நம்மளால நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அவர் எப்படி எடுத்துட்டு போக போறாரு இந்த விஷயத்தை அப்படின்னு.
நன்றி நிரஞ்சன், மற்ற நேர்களை சந்திப்போம்.
நன்றி.